திமுகவை வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கு பிஜேபியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் போதும் என்கிற நிலையில் தான் இன்னைக்கு மக்கள் ஆதரவு நிலை இருக்கிற அதனால அண்ணாமலையெல்லாம் தூத்துக்குடிக்கு வந்து வரமாட்டாரு தைரியமா இருங்க அனிதா ராதாகிருஷ்ணன் முடிஞ்ச இந்த தொண்டர்களோட தேர்தலில் நீங்க மோதி பாருங்க என்பதை நாம சொல்லலாம் நீங்க வேணா ஒன்னு செய்யுங்க அண்ணாமலை தூத்துக்குடியில் போட்டி வரான்னு கேட்டீங்களா கனிமொழியை தூத்துக்குடியை தவிர வேற ஏதாவது ஒரு தொகுதியில் தலைகாட்ட சொல்லுங்க பார்க்கணும் ஸ்டாலினை சென்னையை விட்டு வெளியில வர சொல்லுங்க பார்க்கலாம் ஸ்டாலினையா அவர் மகன் உதயநிதி ஸ்டாலினையோ நீங்க சென்னையை விட்டு வெளியில வா தென் மாவட்டங்களுக்கு வான்னு சொல்லுங்க பார்க்கலாம் இதெல்லாம் வெறும் சவடால் சவால் கூட இல்லை சவடால் இதெல்லாம் விரக்தியில வரக்கூடிய வார்த்தைகள் எங்க வீட்டுக்கு ஈடி வந்த சிஐஏ வந்தான்னு சொல்லிருக்கிறாரு சிபிஐக்கும் சிஐக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு அந்த வீடியோ ரொம்ப வைரலா போகுது எங்க வீட்டுக்கு ஈடி வந்தாலும் பயப்பட மாட்டேன்

திமுக அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவாங்க முன்னாள் அப்படிதான் திமுக ஆட்சியில் இருக்கிறப்ப முன்னாள் அண்ணா திமுக அமைச்சர்கள் ஜெயில போடுவாங்க ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வரும் ஊழல் குற்றச்சாட்டு அது இது சொத்து குவிப்பு ஏதோ ஒன்று வரும் கருணாநிதி ஆட்சியில் இருக்கிறப்ப ஜெயலலிதா அம்மா எப்படியாவது கைது போகணும்னு நினைப்பாரு ஜெயலலிதா அம்மா வந்தவனே கருணாநிதி எப்படியாவது உள்ள போடணும்னு நினைப்பாங்க ஒரு அறுபது வருஷம் அரசியல் நம்ம பாக்குறோம் இப்பதான் முதல் முறையா தமிழக அரசியல்ல பாக்குறோம் திமுக தான் ஆட்சியில் இருக்கா திமுக மந்திரி தான் ஜெயிலுக்கு போறாங்க திமுக ஆட்சி திமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போறாங்க என்னன்னு கேட்டா மோடிடா அப்படின்னு சொல்றாங்க அப்படி ஒரு ஆட்சி பயந்துட்டு இருக்கா இல்ல ஒரு திமுக எம்எல்ஏ எனக்கு நண்பர் பேர் சொல்லக்கூடாதுன்னு தான் அவர் சொன்னார் அதனால நானும் பேர் சொல்லக்கூடாது அவர் சொல்றாரு அண்ணா இப்ப திமுக அமைச்சர்கள் ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டா என்ன பேசுறாங்க தெரியுமா என்ன பேசுறாங்க அடுத்து நீதான் அவர் என்ன சொல்றாரு இல்லப்பா நீ தான் ஜாக்கிரதையா இருப்பா ஒரு மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சர் இருக்காங்க எல்லா மாவட்டத்திலும் ரெண்டு அமைச்சர் இருக்காங்க உங்களுக்கு தான் ரெண்டு அமைச்சர் இந்த அமைச்சர் அந்த அமைச்சரை பார்த்து நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா நீ தான் அடுத்து ஒன்னு தூக்கி உள்ள வச்சிருவாங்க இவர் இல்லன்னா நீங்க ஜாக்கிரதையா இருந்தேன்னா அம்மா சொல்லும் இதுதான் நடந்துட்டு இருக்கு ஏன்னா எல்லாரும் அந்த அளவுக்கு அவங்க மேல ஊழல் கூட்டம் சாக்கு எல்லாரும் இடியில இருக்கு எல்லாரும் இன்கம் டாக்ஸ்ல இருக்கு

எங்க தலைவர் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தார் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா நரேந்திர மோடி ஐயா ஆட்சியில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா பொது பணத்தை திருடிட்டாங்க பிரதமர் மீது மட்டும் இல்ல எந்த அமைச்சர் மேலேயாவது குற்றச்சாட்டாவது இருக்கான்னு கேட்கல வழக்கு இருக்கான்னு கேட்கல முதல்ல குற்றச்சாட்டே இல்லை இந்த அமைச்சர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திட்டாரு இந்த அமைச்சர் சொத்து குவிப்பு வழக்கில் அதிகமா சொத்து சேர்த்துட்டாரு இந்த அமைச்சர் ஊழல் பண்ணிட்டாரு இந்த அமைச்சர்கிட்ட ஒரு முக்கியமான வேலை போச்சு லஞ்சம் கேட்டாரு ஒன்னு இருக்கா ஏதாவது ஒரு மந்திரி மேல இருக்கா இல்ல இங்க இருக்கிற பிஜேபி தொண்டர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க இவங்க மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்கா இல்ல இன்னைக்கு இன்கம் டாக்ஸ் ரைடோ இடி ரைடோ கொஞ்சம் கூட பயப்படாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தான் எங்க வீட்டுல ஒண்ணு பிள்ளை ரைடு நடத்திட்டு போயிட்டு என்ன வேணாலும் ரைடு நடத்தி இருந்தா தான் எடுத்துட்டு போக போறேன் ஆனால் இதுவே திமுகன்னா அச்சம் வருகிறது அச்சம் ஏவாவேலன் ஒரு மந்திரி அவர் சொன்னார் எனக்கு இந்தியான்னா என்னன்னே தெரியாது இந்தியா எங்க இருக்கு எங்களுக்கு எல்லாம் தமிழ்நாடு தெரியும் திராவிடம் தெரியும் இந்தியா எங்க இருக்குன்னு தெரியாது நக்கல் கிண்டல் ஒரு வாரத்தில் அவர் வீட்டில் இன்கம் டாக்ஸ் ரைடு அவர் பத்திரிகையில் சொல்றாரு இந்திய அரசு எங்களை எப்படி நடத்தலாமா அப்படின்னு இப்ப தெரியுதா இந்தியா எங்க இருக்குன்னு தெரியுதா இன்கம் டாக்ஸ் ரைடு வந்தோன்னா இந்தியாலாம் என்னன்னு புரியுதா இது ஒன்றிய அரசுங்கிறான் ஓரளவுக்கு உண்மைதான் மக்களோடு மக்களாக ஒன்றிய அரசு நரேந்திர மோடி அரசு மட்டும்தான் அதனால மக்களோடு ஒன்றிய அரசு ஆனா இன்னொன்னு தெரிஞ்சுக்க இது மத்திய மத்திய அரசுல தம்பி இது இந்திய பேரரசு மத்தியில் இன்னைக்கு ஆட்சியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ ஒரு காலத்தில் அப்படிதான் இந்திய பேரரசு ஆட்சி செய்யும் போது பக்கத்தில் எல்லா நாட்டில இருந்து வந்து கப்பம் கட்டுவாங்களாம் அப்படி பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி காத்த மன்னர்கள் வாழ்ந்த நாடு இன்னைக்கு சற்றும் குறையாமல் நரேந்திர மோடி உலகத்தின் சாம்ராஜ்யத்தை பாரத நாட்டில் படைத்துக் கொண்டிருக்கிறார் நாங்கள் தான் ஏன் இப்படி வேலை இருக்கோம் நரேந்திர மோடி பெரியப்பாவா சித்தப்பாவா அண்ணனா தம்பியா ஒண்ணு இல்லை எங்களுக்கு ஏதாவது சொந்தமா இல்ல ஊர் ஊருக்கு ஏன் அவர் பேரை சொல்றோம் ஊர் ஊருக்கு ஏன் போஸ்டர்ல ஒரு படம் போடுறோம் இல்ல பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து டெல்லியில இருந்து தனியா நோட் அடிச்சு தனியா வருதா ஒண்ணு கிடையாது எனக்கு இந்தியாவிலேயே தன் கைப்பணத்தை போட்டு அரசியல் செய்கிற ஒரே தொண்டன் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் மாத்திரம் தான் யாரு பாக்கெட்ல கைவிட்டு கை செலவு பைப்படத்தை எடுத்து செலவழிக்கிற தொண்டர்கள் எந்த கட்சியிலும் பார்க்க முடியாது இத்தனை பேர் உட்கார வச்சிருக்கிறோம் இதே திமுக கூட்டம் வந்தா இதுக்கு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பில்லு போட்டிருப்பான் கோழி பிரியாணி குவாட்டரம் இல்லாமல் கூடுகிற கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியில் மாத்திரம்தான் இருக்கிறது மற்ற கட்சிகள்ல இல்ல பணம் கொடுக்காம வேலையே ஆகாது பிஜேபியில் மாத்திரம்தான் பணம் கொடுக்காமலும் அரசியல் செய்ய முடியும் மக்களை உயர்ந்த ஒரு உணர்வு நிலைக்கு எடுத்துட்டு போக முடியும் இந்த தேசத்தையும் சமுதாயத்தையும் நேசிக்க வைக்க முடியும் அதற்கென்று தொண்டர்களை தயார்படுத்த முடியும் நிரூபித்திருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான் வேற கட்சியில இந்த மாதிரி இல்லை இல்லை காசு கொடுத்து விலைக்கு வாங்கிறாங்க எல்லாரும் எல்லாரும் மற்ற கட்சியில அரசியல் தொழிலாளர்கள் தான் இருக்காங்க பொலிட்டிக்கல் லேபர்ஸ் காசு கொடுத்தா வேலை செய்வான் பிஜேபி அரசியல் தொண்டர்கள் இருக்காங்க பொலிட்டிக்கல் கேடம் கேடம் இருக்கிற கட்சி பிஜேபி தான் இவன் கூலிக்கு வேலை செய்யறது கிடையாது கூலிக்கு மாரடிக்கிறது கிடையாது தான் என்ன அடக்குமுறை வந்தாலும் எத்தனை போலீஸ் கெடுபிடி வந்தாலும் எத்தனை வழக்கு போட்டாலும் பாரத் மாதாக்கு ஜெயன்ற தாண்டி உனக்கு வேற எதுவுமே தெரியாது அப்படி இந்த கட்சி வளர்ந்து வந்திருக்க மக்களோடு மக்களாக இருக்கு சமீபத்தில் பார்த்துருப்பீங்க வெள்ளம் தூத்துக்குடியில வெள்ளம் வரும்போது உங்க கூட இருந்த கட்சி எதுன்னு சொல்லுங்க இங்க இருக்கிற எதிர்கட்சி காரனுக்கும் கேட்கிறேன் ஆங்காங்கே ஒளிந்து கேட்டுக் கொண்டிருக்கிற திமுக காரனுக்கும் நான் கேட்கிறேன் எந்த கட்சி மக்கள் முன்னால் நின்றது எந்த கட்சி தொண்டர்கள் மக்களுக்கு உணவு பொட்டலங்கள் வழங்கினார்கள் எந்த கட்சி தொண்டர்கள் மக்களை உடனே அப்புறப்படுத்தி பாதுகாப்பாக கூட்டிட்டு போனாங்க எந்த கட்சியுடைய தலைவர்கள் உடனே இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு யாரு வந்தாங்க எந்த கட்சியிலிருந்து மத்திய அமைச்சராக டெல்லியிலிருந்து நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் இந்த ஊருக்கு வந்தாங்க அவங்க வரும்போது கூட முதலமைச்சர் இருந்தாரா ஸ்டாலின் இருந்தாரா மத்தியில் ஒரு அமைச்சர் வரும்போது ஸ்டாலின் இருந்தாரா இல்ல அப்போ மக்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்களுக்கு ஒரு தேவை என்றால் உடனடியாக ஓடோடி வருகிற கட்சி அது பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மற்ற கட்சி எல்லாம் நம்மை விலை கொடுத்து வாங்க தயாரா இருக்கிற கட்சி ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மாற்று கட்சி இல்லைங்க இது மாற்று அரசியல் மற்ற கட்சியெல்லாம் என்ன நினைக்குது யாரோ ஒருத்தர் ஐம்பது கோடி நூறு கோடி வச்சிருப்பான் பெரிய பணக்காரன் அவனை தேர்தலை நிறுத்து ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேருக்கு ஆளுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் கூட ஒரு முப்பது நாற்பது கோடி வரும் ஜெயிச்சுக்கா அதுக்கப்புறம் அடி கொள்ள இந்த மக்கள் என்னன்னே கேட்க மாட்டான் ஏன் ஐநூறுவா காசு வாங்கிருக்காங்களே ஐநூறுவா காசு வாங்கினதுனால அதற்கப்புறம் அவன் எதுவுமே கேட்கறதுக்கான தகுதி அவனுக்கு இல்லை வாக்காளருக்கு நீ மாத்திரம் லஞ்ச ஊழல் நீ மாத்திரம் கரப்ஷன் நீ மாத்திரம் அயோக்கியனா இருந்தா போதாது அப்புறம் நான் என்ன செய்யணும் மக்களையும் அயோக்கியா மாத்திடு மக்கள் யோக்கியனா இருந்தான் உன்னை பார்த்து கேள்வி கேட்டே இருப்பான் அவனையும் நீ அயோக்கியனாக்கிட்டா உன்னை பார்த்து கேள்வி கேட்க மாட்டான் நாமளும் விவரம் தெரியாம என்ன செய்யறோம் ஒரு ஐநூறுபா கொடுத்துட்டாரு பால் மேல சத்தியம் பண்ணுறு ரூபா வாங்கிட்டு பால் மேலே வச்சு சத்தியம் பண்ணு எனக்கு தான் ஓட்டு போடுவேன் ஒரு குழந்தை மேலே சத்தியம் பண்ணு எனக்கு தான் ஓட்டு போடுவேங்க ஒரு துண்டை போட்டு இது மேலே துணி மேல சத்தியம் பண்ண ஓட்டு போடுவேன் மக்களுக்கு எதெல்லாம் செட்டிமெண்ட்டோ அதெல்லாம் பயன்படுத்தி அப்போ அந்த அக்கா என்ன நினைக்கும் ஐயோ அன்னைக்கு பால் மேலே வச்சு சத்தியம் பண்ணிட்டேன் அவனுக்கு தான் போட்டு துவைக்கணும் என்ன போட்டது அவனை பிடிக்கல அவனுக்கு தான் போட்டு துவைக்க அஞ்சு வருஷம் அவனுக்கு கொள்ளை அடிக்கிறதுக்கு லைசன்ஸ் தருவது யாரு நீங்களும் நானும் தான் ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால அஞ்சு வருஷம் தொகுதிய கொள்ளே அடிக்கிறான் அது நம்ம பணம் தான் தெரியாமலே இது நினைச்சு வாங்கிட்டு இருக்கோம் இந்த பணம் எங்க இருந்துச்சு அவனுக்கு அந்த ஐநூறுபாயிரம் ரூபாய் ரேஷன் கடையில் போய் ஒரு கிலோ ஜீனி வாங்குற சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு கிலோ ஜீனி வாங்கினா எவ்வளவுக்கா இருக்கு ஜீனியில சர்க்கரை எவ்வளோ இருக்கு ஆயிரம் கிராம் இருக்கா எண்ணூறு கிராம் இருக்கா எண்ணூறு கிராம் இருக்கு இரநூறு கிராம் எங்க போச்சு நீ வாங்கினா ஐநூறு ரூபாயில போச்சு அரிசி வாங்கினா இருபது கிலோ அரிசி வாங்கினா எத்தனை கிலோ இருக்கு பதினேழு கிலோ தான் இருக்கு மூணு கிலோ எங்க போச்சு நீ ஓட்டு அதுதான் போச்சு ஆஸ்பத்திரிக்கு போனா இல்ல சரி டாக்டரை உட்கார வச்சா மருந்து மாத்திரை இல்ல அதை தாண்டி அவன் ஏதாவது மாத்திரை கொடுத்தான்னு போட்டிருக்கான் தரமானது வேற போட்டிருக்கான் பயமா இருக்கு அதை சாப்பிடறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு நினைக்கிறோம் தரமானது அல்ல அதை சாப்பிட்டா வியாதி போகுதோ இல்லையோ ஏகப்பட்ட பிரச்சனை வருது எத்தனை மருத்துவமனைகளில் திமுக ஆட்சி வந்ததுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் ஒரு விளையாட்டு வீராங்கனையுடைய உயிரே போச்சு அப்ப ஏன் இல்ல மருந்து இல்ல மாத்திரை இல்ல ஆஸ்பத்திரி டாக்டர் இல்ல நீ வாங்கின ஐநூறு ரூபாய் நல்லதான் அப்ப எங்க இருந்து எடுப்பான் உனக்கு கொடுத்த காசை எங்க இருந்து எடுப்பான் இந்த மக்கள் வரிப்பணத்துல இருந்தான எடுக்கணும் அப்படிதான் எடுக்கிறான் எல்லா அரசியல்வாதியும் காசு கொடுக்கிற எல்லா அரசியல்வாதியும் நீ இந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா நீ அவன் இந்த நாட்டையே கொள்ளையடிக்கிறதுக்கு நீ அனுமதி கொடுக்குறேன்னு அர்த்தம் நீ ஐநூறு ரூபாய்க்கு அவன் ஓட்ட வித்தைனா அவன் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த நாட்டை விற்பான் தெரிஞ்சுக்கோங்க ஓட்ட வித்தா அவன் நாட்டை விற்பான் பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான் சொல்லுது ஓட்டு போட பத்து பைசா நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு அறிவிக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் ஆனா நீ பிஜேபி எம்பியை தேர்ந்தெடுத்து பாருங்க அதுக்கப்புறம் அவர் உங்களுக்கு மக்களுக்கு செய்யற சேவைக்கு உங்களுக்காக செய்து கொடுக்க போறது அத்தனை உதவிக்கு உங்க கூட இருக்கிறதுக்கும் எப்படி ஓட்டு போட்டா பத்து பைசா லஞ்சம் கொடுக்க மாட்டாரோ அவர் செய்கிற அத்தனை சேவைக்கும் பத்து பைசா லஞ்சம் வாங்க மாட்டார்ன்றதும் பாரதிய ஜனதா கட்சி தான் அதுக்கப்புறம் இங்க பிஜேபி எம்பி வரட்ட தூத்துக்குடிக்கு ரேஷன் கடையில ஒரு குழு ஜீனி ஒரு குழவா இருக்கும் இருபது கிலோ அரிசி இருபது கிலோ இருக்கும் பத்து கிராம் குறைஞ்சாலும் பிஜேபி எம்பி அந்த வாசல்ல வந்து நின்றுட்டு இருப்பாரு பாருங்க அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சவால் விட்டு சொல்கிறேன் ஜிஹெச்சுக்கு போங்க மருந்து இருக்கும் டாக்டர் ஒழுங்காக மாறி கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாத்தியா இருக்கு ஒழுங்கா பாடம் நடத்துவார் ரோடெல்லாம் ஒழுங்கா இருக்கும் இப்படிதான் எல்லா ஸ்டேட்லயும் பிஜேபி அவங்க ஸ்டேட்ல நடக்கும் இங்கே மாத்திரம்தான் நாம வீட்டை பூட்டி திருடங்கையில் சாவி கொடுக்கறதுனால தான் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டை பார்த்து பார்த்து வளர்க்கணும் பார்த்து பார்த்து நம்ம பண்பாடை காப்பாத்துறோம் நம்ம மொழியை காப்பாத்துறோம் நம்ம பொம்பளை பிள்ளைங்களை காப்பாற்றி வளர்க்குறோம் வளர்க்குறோம் நம்ம வீட்டை என்னென்னலாம் நல்லது சொல்லணுமோ பண்டிகைகள் கொண்டாடணுமோ சாமி கும்பாடணுமோ குலதெய்வம் கும்பிடணுமோ எல்லாம் கும்பிட்டு கொண்டாடுறோம் எல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டை எல்லாம் பூட்டிட்டு பெட்ரூமை பூட்டு வாசகருவை பூட்டு கேட்டை பூட்டு எல்லாம் பூட்டிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்காரர் ஒய்வு பார்த்து கேட்பாங்க பார்த்து பார்த்து வீட்டை பூட்டிட்டு திருடங்கையில எப்படி சாவிய கொடுக்க கூடாதோ அதே மாதிரி பார்த்து பார்த்து நாம் கட்டமைத்த இந்த தமிழகத்தை பூட்டி பூட்டி வைத்த தமிழகத்துல இந்த சாவியை திமுக கையில கொடுத்துட கூடாதுன்றதுதான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லு திருடங்கையில சாவியை கொடுக்கறதுக்கும் திமுக காரன் ஆட்சியில் உட்கார வைக்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது அடிக்கிற கொள்ளதான் அதிமுக ஆட்சியை விட்டு போறப்போ அஞ்சரை லட்சம் கோடி கடன் திமுக ஆட்சியில மூணு லட்சம் கோடி கடன் எக்ஸ்ட்ரா வாங்கிதான் எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கு முன்னாள் நிதியமைச்சரே பேசியிருக்கிறார் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் இருக்கு அவருக்கு வருத்தம் என்ன தெரியுமா இன்னும் எங்களை கடன் வாங்க விட மாட்டேங்கிறார் இந்த மோடி அப்படின்னு வருத்தப்படுறார் இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு நம்பர் ஒன் கடனாளி யாரு தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் குடிகார யாரு தமிழ்நாடு நம்மை கடனாளி ஆக்குறதுக்கு நம்மளை ஆக்கிறதுக்கு ஒரு ஆட்சி வேணுமா இந்த மூணு லட்சம் கோடி பணம் எங்க போச்சு நான் ரோடு